செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
எடப்பாடிக்கு தொடங்கிய ஏழரை அதிமுக தலைமை மாற்றம். அதிமுகவுடைய அடுத்த தலைவராக யார் வர போறாங்க? பாஜக ஆதரவாளர் பன்னீர்செல்வமா, சசிகலா ஆதரவாளர் செங்கோட்டையனா? நம்ம டிடிவி தினகரன் கூட அவருடைய கட்சியை அதிமுகவுடன் இணைக்க போவதாக பன்னீர்செல்வத்திடத்துல சொல்லியிருக்கிறாரு. அப்போ தினகரனுடைய எதிர்பார்ப்பு என்னவா இருக்குது? இப்படி எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோவில் நம்ம சேர்த்தே பார்க்க போறோம். கடைசியில செங்கோட்டையன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்தின பிறகு எடப்பாடி பழனிசாமிக்கு சில நல்ல விஷயங்களும் நடந்திருக்குதுங்க. அதோட இன்னொரு விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கொள்ளணுங்க. திடீர்னு செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவில் இருக்கிற இடம் தெரியாம இருந்தாரு. ஆனா இன்னைக்கு புயலை கலப்பிட்டு இருக்காரு. ஸோ அவர் புயலை கலப்புவதற்கு அவர் பின்னாடி இருந்து இயக்குவது யாரு? அதை நீங்க தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? ஒருவேளை செங்கோட்டையன் அவர்கள் சசிகலா ஆதரவாளர் என்பதனால சசிகலா தூண்டி விடுறாங்களா, இல்ல திமுக பின்புலத்துல இருக்குதா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. முதல்ல டிடிவி தினகரன் அவர்கள் அதிமுகவுடன் கட்சியை இணைக்க போவதாக பன்னீர்செல்வத்திடத்துல சொல்லியிருக்கிறாரு. அவருடைய எதிர்பார்ப்பு என்ன? முதல்ல பிஜேபி கூட்டணிக்கு அதிமுக வரணும் அப்படின்றது அவருடைய கண்டிஷன். இரண்டாவது, அதிமுகவுடன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கூட்டணி போட்டு இந்த சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடலாம் அப்படின்றது. மூன்றாவது, தேர்தல்லாம் முடிந்த பிறகு அதிமுகவுடன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை இணைச்சிடலாம் அப்படின்னு தினகரன் அவர்கள் நினைக்கின்றார். அப்படி இணைப்பதாக இருந்தால் எடப்பாடி பழனிசாமியே வந்து பொதுச் செயலாளராக இருக்கட்டும், ஆனா எடப்பாடி பழனிசாமிக்கு இணையான ஒரு பதவியை எனக்கு கொடுக்கட்டும். அதே மாதிரி இத்தனை நாளும் என்னுடன் பயணித்து விட்டாங்க நிறைய பேர், அவங்களுக்கெல்லாம் அதிமுகவில் உரிய முக்கியத்துவம் தரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நடந்து முடிந்த பிறகு அதிமுக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இணைப்பு விழாவை செய்யலாம் அப்படின்னு டிடிவி தினகரன் வந்து சொல்றார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுகவுடைய வலிமை என்னன்னு தெரிஞ்சுக்கணும், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய வலிமை என்னன்னு தெரிஞ்சிடும். அதனால இந்த ரெண்டு கட்சியும் அப்புறம் மெர்ஜ் பண்ணலாம் அப்படின்றது தினகரன் அவர்களுடைய எண்ணமா இருக்குது. அதற்கு முன்பாக பாஜகவுடன் கூட்டணிக்கு வரணும் அதிமுக. நான் போட்டியிடலனா கூட பரவாயில்ல, என்னை சார்ந்திருக்கக்கூடிய கட்சிக்காரங்களுக்கு அதிமுகவில் சீட்டு தரணும், அதை பாஜக வாங்கி தரணும் அப்படின்னு டிடிவி தினகரன் அவர்கள் வந்து நினைக்கிறாரு. அதை வெளிப்படையாகவும் சொல்லியிருக்கிறாரு. ஆனா பன்னீர்செல்வம் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, தேர்தலுக்கு முன்பாக கூட நான் கட்சி இணைத்து விடுகின்றேன், ஆனா தினகரன் சில எதிர்பார்ப்புகளை வெளியிட்டிருக்கிறாருங்க.
அதை எடப்பாடி பழனிசாமி ஏத்துக்கிட்டாருன்னா தேர்தலுக்கு முன்பாக கூட கட்சியை இணைச்சிடுறாராம் அப்படின்னு நேத்து பன்னீர்செல்வம் அவர்கள் பேட்டியளித்தார். சரிங்க, தேர்தலுக்கு முன்பாகவே வந்து டிடிவி தினகரன் அவர்கள் கட்சியை இணைச்சி விடுகின்றார் அப்படின்னு சொல்லியிருக்கும் போது என்ன எதிர்பார்ப்புகள் அப்படின்னு பன்னீர்செல்வத்திட்ட கேட்கின்ற பொழுது அது இருக்குதுங்க, இப்ப வெளிப்படையா சொல்ல முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டார். ஆக மொத்தத்துல அதிமுக ஒன்னானாதான் திமுக வீழ்த்த முடியும் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு தினகரன் வந்திருக்கிறாரு. அது நல்ல முடிவா இல்ல கெட்ட முடிவா அப்படின்றத நீங்க தான் முடிவு பண்ணணும். ரெண்டாவது, பாஜக ஆதரவாளர் பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுக தலைமை பொறுப்பை ஏற்பாரா? அதுக்கு நேத்தே வந்து பன்னீர்செல்வம் அவர்கள் பதிலளித்து விட்டார். என்ன சொன்னார்னா, நான் அதிமுகவில் இணையணும், அவ்வளவுதான், எந்த விதமான நிபந்தனையும் கிடையாது, எனக்கு எந்த விதமான பொறுப்பும் வேண்டாம், ஒரு தொண்டனாக நான் அதிமுகவில் இணையணும். ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே நான் அதிமுகவில் இருந்துட்டேன். அதிமுகவில் நான் அனுபவிக்காத பதவியும் அல்ல, நான் கேட்காத அதிகாரங்களையும் எடப்பாடி பழனிசாமி எனக்கு அவர் ஆட்சியின் போது கொடுத்திருக்கின்றார். நான் தலைமையில இருந்தாலும் சரி, யாரோ ஒருத்தர் தான் முடிவெடுக்க போறாங்க. ஏற்கனவே அப்படிதான் என்னை ஒருங்கிணைப்பாளராக போட்டுட்டு யார் யாரோ முடிவெடுத்தாங்க. எங்க நீட்டி கையெழுத்து போட சொன்னாங்களோ அங்கெல்லாம் நான் கையெழுத்து போட்டேன். அதனால நான் தலைமை பொறுப்புக்கு வருவதை விட அதிமுக இருப்பதை தான் நான் விரும்புறேன். எனக்கு தலைமை பொறுப்பே தேவையில்லை. அது மட்டும் கிடையாது, அதிமுகவில் எந்த பொறுப்பும் வேணாம் அப்படின்னு பன்னீர்செல்வம் அவர்கள் அதிரடியா சொல்லிட்டாரு. அதோட நான் அதிமுக வர்றதுக்கு யார்கிட்டையும் எந்த டிமாண்டையும் நான் வைக்கல, எந்த ஒரு நிபந்தனையும் கிடையாது, நிபந்தனையற்று நான் அதிமுக இணைய போகின்றேன் ஒரு தொண்டனாக, ஏற்றுக்கொண்டால் சரி அப்படின்னு பன்னீர்செல்வம் அவர்கள் நேற்று சரணாகதி அடைந்து விட்டார். அப்படியா, அவ்வளோ நல்லவரா பன்னீர்செல்வம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சீங்கன்னா, நிபந்தனையற்று ஆதரவு தருகின்றேன் அதிமுகவுக்கு, என்னை ஒரு தொண்டனா ஏத்துக்குங்க அப்படின்னு சொல்ற மனுஷன் அதிமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய எல்லா வழக்குகளையும் முதல்ல அவர் திரும்ப பெற வேண்டும். ரெண்டாவது, டிடிவி தினகரன் அவர்களே எடப்பாடி தலைமை இருக்கட்டும் அப்படின்னு சொல்லும் போது பன்னீர்செல்வம் அவர்களும் எடப்பாடி தலைமையை ஏற்றுக்கொண்டார் என்றால் எடப்பாடி தலைமைக்கு எதிராக ஆலோசனை கூட்டத்தை போடக்கூடாது. ரெண்டாவது, எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பேசக்கூடாது. அதனால வழக்குகளை திரும்ப பெற்றுவிட்டு ஏற்கனவே பன்னீருடன் பயணப்பட்டவங்கெல்லாம் எப்படி வாய் மூடிக்கிட்டு சும்மா இருக்கின்றார்களோ, கூப்பா கிருஷ்ணர்ல இருந்து வெல்லமண்டி நடராஜன் வரைக்கும் எப்படி வாய் மூடிக்கிட்டு சும்மா இருக்காங்களோ, தேர்தல் நேரத்துல அதிமுக இணைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி பன்னீர்செல்வம் அவர்களும் வந்து பத்திரிகையாளர்களை சந்திக்காம அமைதியா இருந்தாருன்னா, வழக்குகளை எல்லாம் திரும்ப பெற்றாருன்னா மீண்டும் அதிமுக அவர் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதிமுக தரப்பிலிருந்து அதுதான் சொல்லப்படுகிறது. குறிப்பா எடப்பாடியாருடைய தலைமையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு. அப்புறம் செங்கோட்டையன், ஏன்னா இன்னைக்கு ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுக்கு எதிராக செங்கோட்டையனை முன்னிறுத்த ஆசைப்படுகின்றார்கள்.
செங்கோட்டையன் அவர்கள் வந்து பொதுக்கூட்ட மேடையில இருந்தாலும் சரி, இல்ல அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துல புரட்சி தலைவர் புரட்சி தலைவருடைய படம் வைக்கல அப்படின்னு சொன்ன கழக குரலா இருந்தாலும் சரி, எந்த இடத்திலும் செங்கோட்டையன் அதிமுக எதிராக பேசல, எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பேசலைங்க. ஆனா செங்கோட்டையனை அதிமுக எதிராக, குறிப்பா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக முன்னிறுத்தி விட வேண்டும் அப்படின்னு ஊடகங்கள் நினைக்குது. அதனால தான் அவர் பொதுவாக மேடையில பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பேசுனதாக முன்னிறுத்துகின்றார்கள். அது மட்டும் கிடையாது, நேற்று ஆர்பி உதயகுமார் அவர்கள் வந்து எப்போதும் வீடியோ வெளியிடுவார். அதே மாதிரி தான் ஆர்பி உதயகுமார் அவர்களும் வீடியோ வெளியிட்டாரு. செங்கோட்டையன் அவர்கள் ஆர்பி உதயகுமார் அவர்கள் வீடியோ வெளியிடுவதற்கு முன்பாகவே வந்து ஒரு சில கருத்துக்களை எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவில் பேசி போட்டார். என்ன சொன்னார் உங்க எல்லாருக்கும் தெரியும். என்னை கொடுமைப்படுத்தாதீங்க, என்னை சீண்டாதீங்க, என்னை கிளறாதீங்க, நான் கட்சிக்காக பல தியாகங்கள் செய்தவன், நான் எம்ஜிஆர் காலத்திலிருந்தே அரசியல் இருக்கக்கூடியவன், என்னை சோதிக்காதீங்க அப்படின்லாம் புலம்பி தீர்த்தாரு. கட்சி ஒற்றுமையா இருக்க வேண்டும் என்பதற்காக நான் விட்டு கொடுத்தவன், நான் எவ்வளவு தியாகம் செஞ்சிருக்கேன் தெரியுமா, ஜெயலலிதா அவர்கள் என்னை பற்றி என்ன பேசியிருக்காங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வீடியோவும் வெளியிட்டாரு. அதனால என்ன மாதிரி யாரும் தியாகம் பண்ணதில்லை அப்படின்னு சொல்லிட்டு, நான் எவ்வளவு பெரிய தலைவர்கிட்ட எல்லாம் வேலை பார்த்துருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு புலம்பி தீர்த்தாரு. ஸோ இப்படி புலம்பி தீர்த்ததை ஏதோ எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகவே செங்கோட்டையன் பேசி விட்டார் மாதிரியும், அதுக்கு ஆர்பி உதயகுமார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வெளியிட்டு பதிலடி கொடுத்துட்டார் மாதிரியும் எல்லாம் சித்தரிச்சாங்க. ஆனா ஆர்பி உதயகுமாருடைய வீடியோவை நான் முழுசா பார்த்தேங்க. ஆனா ஊடகங்களுக்கு தாங்க முதல்ல நன்றி தெரிவிக்கணும். ஏன் நன்றி தெரிவிக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது, எடப்பாடி பழனிசாமிக்கு அத்திக்கடவு அவிநாசி திட்டம் நிறைவேற்றுறதுக்கான பாராட்டு விழா நடத்தின விஷயத்த ஊடகங்கள் பெருசா பேசவே இல்லை. ஆனா செங்கோட்டையன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை கொண்டு வந்தது ஜெயலலிதா. மூணு புள்ளி ஏழு அஞ்சு கோடி வந்து பாத்தீங்கன்னா ஆய்வுக்காக ஒதுக்குனாங்க. ஸோ அவங்களுடைய போட்டோ இல்லையா அப்படின்னு பேசின விஷயத்துக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமிக்கு பாராட்டு விழா நடத்தினாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் தேடி தேடி இணையதளத்துல பார்த்தாங்க. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு பாராட்டு விழா நடத்தினதை ஊடகம் வந்து பாத்தீங்கன்னா பல முறை சொல்லிச்சு. ஸோ அத்திக்கடவு அவிநாசி திட்டமானது திமுக ஆட்சியில நிறைவேற்றப்பட்டது என்று ஸ்டிக்கர் ஓட்டினதெல்லாம் தூள் தூளா போய் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்கு எடப்பாடி பழனிசாமி ஆயிரத்தி ஐநூறு கோடியை எப்படி ஒதுக்குனாரு, நிதி எங்கிருந்து பெறப்பட இருந்தது, ஆனா கடைசியில எப்படி மாநில நிதியிலிருந்து அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை வேகமாக நிறைவேற்றினார் என்ற விஷயம் எல்லாம் மக்களுக்கு போய் சேர்ந்திருக்குது. விவசாய பெருமக்கள் மத்தியில எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நல்ல இமேஜை உருவாக்கி இருக்குது. இதெல்லாம் போய் சேருவதற்கு நம்ம செங்கோட்டையன் அவர்கள் தான் காரணமா இருந்தார். இல்லைன்னா அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்கு பாராட்டு விழா நடத்தினது யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. ரெண்டாவது, திமுகவுக்கு எதிராக நம்முடைய ஆர்பி உதயகுமார் அவர்கள் பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகள் வச்சிருக்கிறார்.
அது மட்டும் இல்ல, இன்னைக்கு திண்ணை பிரச்சாரத்தை முன்னெடுக்க போறாங்க. ஏன்னா மாணவிகளா இருந்தாலும் சரி, பெண்களா இருந்தாலும் சரி, மூதாட்டியா இருந்தாலும் சரி, யாருக்குமே பாதுகாப்பு கிடையாது தமிழகத்துல. பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலை இருக்கிற இந்த தருணத்தை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்காக தான் நேத்து வீடியோ வெளியிட்டார். மக்களாட்சி இருக்கிறதா திமுக கிட்ட அப்படின்னு பார்க்கும்போது கிடையாது, மன்னராட்சி உருவாக்கி வச்சிருக்காங்க. ஸோ மக்களாட்சி என்ற முறையில மன்னராட்சி கொண்டு வந்த திமுக ஒழித்தே தீர வேண்டும், திண்ணை பிரச்சாரம் முன்னெடுக்க வேண்டும் அப்படின்னு ஒரு ஃபுல் வீடியோவை பேசியிருந்தார். இந்த வீடியோ எத்தனை பேர்கிட்ட போய் சேர்ந்திருக்குமோ தெரியுமோ தெரியாதோ, ஆனா செங்கோட்டையனுக்கு எதிராக பேசிட்டாரு, செங்கோட்டையனுக்கு பதில் சொல்லியிருக்கின்ற ஆர் பி உதயகுமார் அப்படின்னு சொன்ன பிறகு திமுகவை வச்சு செய்த ஆர் பி உதயகுமார் வீடியோ ஆனது மக்களிடையே போய் சேர்ந்துச்சு. அதனால ஊடகங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். எடப்பாடி பழனிசாமிக்கு ரெண்டு விஷயங்கள் நல்லது நடந்திருக்குது. ஒன்னு, அதிமுகவில் அதிருப்தி குரல் இருக்கிறது அப்படின்றது செங்கோட்டையனுடைய கலக குரலுக்கு பிறகு தெரிஞ்சது. சீனியர்கள் எல்லாம் அதிருப்தியில் இருக்கிறாங்க, அவங்களை சரி கட்ட வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நல்ல விஷயம் தெரிஞ்சது. ரெண்டாவது, என்னதான் சீனியர்கள் கலக குரல் எழுப்பினாலும் அவங்க பக்கம் யாரும் போல அப்படின்றது எடப்பாடி பழனிசாமிக்கு ஆறுதல் தருகின்ற விஷயம். அது மட்டும் கிடையாது, செங்கோட்டையனை யாரு பின்னணியிலிருந்து இயக்குறாங்க அப்படின்றதும் எடப்பாடி பழனிசாமிக்கு நேற்று ஊடகத்தின் மூலமாக தெல்ல தெளிவாக தெரிஞ்சு போய்விட்டது. சரி, செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் நம்ம தலைமைக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்துவாரா அப்படின்னு பார்க்கும்போது கலக குரல் எழுப்பி ஆறு நாள் கடந்த பிறகும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஒரு கருத்து கூட தெரிவிக்கல. அதனால அவருக்கு ஏதோ ஒரு தேவை இருக்கிறது, அந்த தேவைக்காக மட்டும்தான் இந்த மாதிரி பேசியிருக்காரு, அந்த தேவையை நம்ம பூர்த்தி செய்வோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிக்கு தெரிகிறது. சரிப்பா, சசிகலாவுடைய ஆதரவாளர் செங்கோட்டையன் வந்து பாத்தீங்கன்னா தலைமை பதவி வரமாட்டாராப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதிமுகவில் தலைமை பதவிக்கு வர வேண்டும் என்றால் ஒரு சிறப்பான தகுதி இருக்குது. என்ன தகுதி தெரியுமா? திமுகவை விமர்சிக்க வேண்டும். செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர் காலத்துல எப்படி இருந்தாருன்னு தெரியாது, ஜெயலலிதா காலத்துல இருந்து எடப்பாடியார் காலம் வரைக்கும் திமுகவை அவர் கடுமையாக விமர்சனம் பண்ணது கிடையாது. ரெண்டு நாள் எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா கூட்டத்தில் போய் பேசுறார், திமுகவை பற்றி ஒரு சின்ன வார்த்தை கூட கிடையாது. அதனால திமுகவை எதிர்க்காதவன் எப்போதும் அதிமுகவுடைய தலைமைக்கு வந்தாலும் பயனில்லை, அதிமுக தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதனால சசிகலா வேண்டுமானால் செங்கோட்டையனை முன்னிறுத்தலாம். செங்கோட்டையா உனக்கு பணம் தானே இந்தா அப்படின்னு வாரி இறைக்கலாம். அதே மாதிரி அமித்ஷா வந்து பாத்தீங்கன்னா பன்னீர்செல்வத்தை முன்னிறுத்தி நீ தலைமை பொறுப்புக்கு ஏத்துக்கப்பா, நான் பாத்துக்கிறேன்பா உனக்கு வருகின்ற எல்லா தொல்லையும் அப்படின்னு அமித்ஷா கூட வந்து பாத்தீங்கன்னா பன்னீர்செல்வத்தை முன்ன நிறுத்தலாம். ஆனா பன்னீர்செல்வமே வேணான்னு சொல்லி போட்டாரு. செங்கோட்டையன் வந்து பாத்தீங்கன்னா திமுகவை எதிர்க்காத முன்னாடி, ரெண்டாவது ஜெயலலிதா இறந்த பிறகு நான்கே கால் ஆண்டு எடப்பாடியுடன் சேர்ந்து ஆட்சி நடத்தி இருக்கின்றார். பள்ளி கல்வித்துறையில என்ன சாதனை பண்ணியிருக்கேன் தெரியுமா அப்படின்னு தன்னுடைய பெருமையை கூட பேச முடியாத செங்கோட்டையன் வந்து எப்படி தலைமை பதவிக்கு வர முடியும்?
எடப்பாடியார் ஆட்சி காலத்தில் நடந்த நல்ல விஷயங்களை சொல்லிடக்கூடாதான். அதனால பொது மேடையில கூட எடப்பாடி ஆட்சியில் என்ன நடந்தது என்பதை பற்றி சொல்ல மாட்டாராம். எடப்பாடியார் ஆட்சியில செங்கோட்டையன் அமைச்சர் பதவியில் இருந்தார், அப்போ என்ன பண்ணாருன்னு கூட சொல்ல மாட்டாராம். ஏன்னா இவர் உயர்கல்வித்துறை அமைச்சராகவோ கல்வித்துறை அமைச்சராகவோ இருந்து எடப்பாடியார் ஆட்சியில் என்ன நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லும் போது எடப்பாடியாருடைய பேர் சொல்லணுமா, அது பிரச்சனை ஆயிடுமா. அதனால தன்னுடைய சாதனையை கூட எடப்பாடி பழனிசாமிக்காக சொல்ல முடியாதவர். இரண்டாவது, திமுக இப்ப ஆட்சி நடத்திட்டு இருக்குது, ஆளுங்கட்சி மீது தான் குற்றச்சாட்டு வைக்க முடியும். ஆனா ஆளுங்கட்சி மீது எந்த ஒரு குற்றச்சாட்டும் வைக்காம எம்ஜிஆருடைய புகையே பாடிக்கிட்டு இருந்தா எவன் ஓட்டு போடுவான்? நிறைய பிரச்சனைகள் இங்க தலை தூக்கி இருக்கிறது. அப்படி இருக்கும்போது எதை பற்றியும் பேசாம எம்ஜிஆர் காலத்துல நான் எப்படி இருந்தேன், எம்ஜிஆர் என்னை எப்படி வச்சிருந்தாரு, அம்மா எப்படி என்னை வச்சிருந்தாங்க, அம்மா கிட்ட நான் எப்படி பாராட்டு பெற்றேன் அப்படின்னு சொல்லிவிட்டு தன்னுடைய இமேஜை உயர்த்தி கொள்வதற்காக மேடையில போய் உட்கார்ந்திருந்தா எப்படி இவர் அதிமுகவுடைய தலைமைக்கு வர முடியும்? அதிமுக தலைமைக்கு வரணும்னா திமுகவை கடுமையா விமர்சனம் பண்ணணும் இல்லையா? எடப்பாடி பழனிசாமி மாதிரியாவது திமுக எதிராக களமாட வேண்டும். எதுவுமே இல்லாம நான் திமுகவை திட்டமாட்டேன், பாஜகவை திட்டமாட்டேன், நான் நேரா அதிமுக தலைமைக்கு வருவேன், சசிகலா என் பின்னாடி இருக்காங்கன்னா சசிகலாவே எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஒன்றும் பண்ண முடியாம தான் உட்காந்துட்டு இருக்காங்க. அதனால தான் மறைமுகமாக செங்கோட்டையனை தூண்டி விடுறாங்க. ஆனால் செங்கோட்டையன் தலைவராக வந்து என்ன பண்ண போறார்? அதனால விசுவாசமா இருக்கலாம், அனுபவம் இருக்கலாம், ஆனால் அவர்கிட்ட ஆளுமை கிடையாது. அதனால செங்கோட்டையனுக்கு எதிராக ஆர் பி உதயகுமார் அவர்கள் பேசினாரா என்று கேட்டீங்கன்னா பேசவே இல்லை. ஊடகங்கள் தான் சண்டை மூட்டி விடுது. அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டீங்கன்னா, துரோகிகளோ விரோதிகளோ என்னதான் ஒன்று சேர்ந்து கொண்டு அதிமுகவை எக்காலத்துக்கும் அசைத்து பார்க்க முடியாது. ரெண்டாவது, விரோதிகளாக இருந்தாலும் சரி துரோகிகளாக இருந்தாலும் சரி அதிமுகவை வந்து பார்த்தீங்கன்னா வீழ்த்தி விடவும் முடியாது, சிதைத்து விடவும் முடியாது. ஏன்னா அதிமுக கடந்த காலங்கள்ல எவ்வளோ சோதனைகளை கண்டு மேலே எழுந்து வந்திருக்கிறது. இப்பவும் அதே மாதிரியான சோதனைகள் தான். காலத்துக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த தலைவர்கள் அந்தந்த சோதனைகளை அனுபவிச்சார்கள். இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர் காலத்துல அவருக்கு ஏற்ற சோதனைகளைத்தான் சந்தித்துக் கொண்டிருக்கின்றார். ஆட்சியில இருக்கின்ற பொழுது எவ்வளவோ சோதனைகளை சந்தித்தார். அதையெல்லாம் தூர தூக்கி வச்சுவிட்டு ஆட்சியை அழகா கொண்டு வந்தாரு, கட்சியை காப்பாத்தினாரு. இப்ப வருகின்ற சோதனைகள்லாம் பெருசு கிடையாது. அதிமுக மீண்டும் ஆட்சி கட்டில ஏறணும், திமுக தவறுகளை வீடு வீடா கொண்டு போய் சேர்க்கணும். அதுக்கான புனித பயணத்தை நாளைக்கு ஒரு பக்கம் அதிமுகவுடைய கொடி, இன்னொரு பக்கம் திமுகவுடைய தவறுகள் தாங்கிய பதாகை, ஒவ்வொரு தெரு தெருவா போங்க, ஒவ்வொரு வீட்டுக்கா போங்க அப்படின்னு ஆர் பி உதயகுமார் அவர்கள் பேசினாரு. என்னடா இருந்த ஆர் பி உதயகுமார் அவர்கள் திமுகவை குறி வைக்கிறானேன்னு சொல்லிவிட்டு செங்கோட்டையனுடன் டிஷ் பண்ணி விடலாம் அப்படின்னு டுஷ் பண்ணி விட்டாங்க. அது டுஷ்ஷும் ஆகல டுஷ்ஷும் ஆகல, புஷ்ஷுன்னு போச்சு. மொத்தத்துல செங்கோட்டையனுக்கு ரெண்டு பொதுக்கூட்ட மேடை கிடைச்சது. அந்த ரெண்டு பொதுக்கூட்ட மேடையிலும் தன்னுடைய திறமையும் நிரூபிக்கவில்லை, தான் தலைமைக்கு வருகின்றேனா என்றும் சொல்லலை. இரண்டாவது, எடப்பாடியார் ஆட்சி காலத்துல என்ன சாதனைகள் செய்யப்பட்டது அதையும் சொல்லலை. இரண்டாவது, தான் என்ன சாதனை பண்ணேன் அப்படின்னு சொல்லலை. ஏன்னா எடப்பாடியை முன்னிறுத்தி தான் நீங்க தேர்தலை சந்திக்க போறீங்கன்னா எடப்பாடியுடைய பெருமையை பேசணும், அவருடைய ஆட்சி திறத்தை பத்தி பேசணும். அப்படி பேசாத பொழுதே எடப்பாடிக்கும் செங்கோட்டையனுக்கும் ஒத்து வரல அப்படின்றது நல்லா தெரிகிறது. ஏன் ஒத்து வரல என்பதை பற்றி ஒரே ஒரு தகவல் மட்டும் சொல்லி நான் முடிச்சிடறேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, கள ஆய்வுக்கு ஒரு குழுவை போட்டார் எடப்பாடி பழனிசாமி. அந்த குழுவுல நம்ம செங்கோட்டையன் இடம் பெறவே இல்லை. என்னுடைய மாவட்டத்துல என்னை தாண்டி ஒருத்தன் வந்து ஆய்வு செய்வதா, அப்ப நான் என்னத்துக்கு கட்சியில் இருக்கணும் அப்படின்றதுதான் செங்கோட்டையனுடைய ஒரு எண்ணமா இருக்குது. அதனால அதையும் சரி கட்டுவாரு. அது மட்டும் கிடையாது, திருப்பூர்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம செங்கோட்டையனை கலந்து ஆலோசித்து நாடாளுமன்ற தேர்தலில் வேட்பாளரை நிக்க வைக்கலையாம். எடப்பாடியை தான் தோன்றித்தனமாக வேட்பாளரை போட்டாராம். அதனால பல துரோகிகளாலும் விரோதிகளாலும் நம்ம நாடாளுமன்ற தேர்தலில் விழுந்து விட்டோம். ஆனா துரோகி யாரு விரோதி யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டோம், இனிமே வெற்றி பெறுவோம் அப்படிங்கிறாரு. ஸோ எடப்பாடி பழனிசாமி வேட்பாளர் பற்றி கன்சல்டேஷன் பண்ணாதது நம்ம செங்கோட்டையனுக்கு ஒரு அதிருப்தி தந்திருக்குது. அதனால எடப்பாடி பழனிசாமி துரோகி என்று சொல்லுகின்ற அளவுக்கு போயிட்டாரு. ஆனா ஆளுமை மிக்கவராக இருந்தா இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவர் சார்புல இல்ல அவர் தொகுதிக்கு உட்பட்ட இடத்துல நிற்கக்கூடியவங்களை வெற்றி பெற வைத்து எடப்பாடியை விட நான் தான் ஆளுமை மிக்கவன், நான் தான் எம்ஜிஆர் காலத்துல இருந்து அரசியல்வாதி, இதான் என் அனுபவம், இந்த மாதிரி அனுபவம் யார்கிட்டயே இருக்குது அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனா நம்ம செங்கோட்டையனும் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் பெருசா பிரச்சாரமும் பண்ணல, பெருசா சோபிக்கவும் இல்லை. ஆனா எனக்கு உரியதை கொடுங்க உரியதை கொடுங்க என்று கேட்டா தலைமைக்கு யாரை எப்போது எங்கே பயன்படுத்த வேண்டும் என்று தெரியும். இவ்வளவு நாள் பொறுமையா இருந்த செங்கோட்டையன் தேர்தல் நெருக்கத்துல வாய் திறக்கிறாருன்னா பின்னாடி யார் இருப்பாங்க? ஆர் எஸ் பாரதி தான் இருக்கிறாரு, திமுக தான் இருக்குது. ஏன்னா நேத்து அவர் ஒரு வார்த்தை சொன்னாரு, அதை சொல்ல மறந்துட்டேன். என்ன தெரியுமா?
அதாவது அதிமுக பற்றி கேட்காதீங்க, பாவம் அவங்களே ஒரு நெருக்கடியில் இருக்காங்க. அதனால அவங்கள பற்றி நான் ஒன்னும் சொல்ல விரும்பல. நான் சொல்லிட்டேன்னா அதிமுக இருக்கிற யாரை பற்றியும் நாங்கள் விமர்சிக்க விரும்பவில்லை. நாங்க we are going steady, we are not bothered about any others.
AIADMK ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறாங்க, அவங்கள பத்தி நான் பேச மாட்டேன் அப்படின்னு கடந்து போறாரு. ஏன் தெரியுமா? ஒருவேளை அதிமுக தொடர்பாக நம்முடைய ஆர் எஸ் பாரதி அவர்கள் ஏன்பா செங்கோட்டையன் சீனியர் இல்ல, அவருக்கு உரிய மரியாதை இல்லப்பா அந்த கட்சியிலே அப்படின்னு சொன்னாங்கன்னா திமுக தான் பின்னாடி இருந்து இயக்குது அப்படின்னு தெரிஞ்சிருமா. அதனால இந்த குழப்பம் நடக்கின்ற இடத்துல நாம எதுவும் வாய் திறந்துடக்கூடாது, நம்ம பின்னாடி இருக்கணும் என்றது தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக அதிமுக மீது பரிதாபப்படுறாங்களாம். எப்போது திமுக அதிமுக மீது பரிதாபப்படுகிறதோ அதுதான் கிள்ளி விட்டுருக்குது அப்படின்னு அதிமுக தொண்டனுக்கு தெரியாதா? அதனால ஆர் எஸ் பாரதி அவர்கள் அதிமுக பிரச்சனை இருக்கின்ற போது அமைதி காப்பதே வந்து பெரிய சந்தேகத்தை எழுப்பியிருக்கிறது. செங்கோட்டையனுக்கு பின்னாடி சசிகலா திமுக வலுவா இருக்கிறாங்க அப்படின்றது மாற்று கருத்து கிடையாது. சரி நண்பர்களே, இதுவே பெரிய வீடியோ. முழுசா பார்த்திருந்தீங்கன்னா அதிமுக நடக்கக்கூடிய எல்லா விஷயமும் தெரியும். நன்றி நண்பர்களே.